SKY அடிச்சும் பொய்யான மும்பையின் பிளே ஆஃப் வாய்ப்புகள் தொடங்கி சுற்றி சுற்றி அடித்த சுப்மன் கில் சுதர்சன் சுருண்டது C S K. Welcome to sports eleven. இது உங்கள் ஸ்போர்ட்ஸ் ஹெவன். ஆட்டம் எண் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்குமான ஒரு ரிவ்யூ அனாலிசிஸ் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். முதல்ல வேகமாக பாயிண்ட்ஸ் டேபிளை பார்த்துருவோம். ஐம்பதாவது ஆட்டம் வரைக்கும் தொடர்ச்சியாக முதலாவது இடத்துல இருந்த ஆர்ஆரை பின்னுக்கு தள்ளி இப்போ கேகேஆர் முதலாவது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கேகேஆருக்கும் ஆர்ஆருக்கும் ரேஸ் தான் நடந்துட்டு இருக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிக்கிறதுல. ரெண்டு பேரும் பதினோரு ஆட்டங்கள் விளையாடி தலா எட்டு ஆட்டங்களை ஜெயிச்சு தொடர்ச்சியாக மாறி மாறி ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கான போட்டியில் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே கீழே போனோம்னா மூணாவது இடத்துல எஸ்ஆர்ஹெச் இருக்கிறாங்க. அற்புதமான ஒரு comeback after the early setbacks. அவங்க கடைசியாக விளையாடிய பன்னிரெண்டு ஆட்டங்களில் வந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறது ஏழு ஆட்டங்கள். என்னதான் மும்பை கிட்ட ஒரு தோல்வி அடைஞ்சிருந்தாலும் எல்எஸ்ஜி கிட்ட பெற்ற அந்த மிரட்டலான வெற்றியுடைய விளைவா அவங்களுடைய நெட் ரன் ரேட்டுக்கும் என்னதான் மைனஸ்ல இருந்தாலும் பெரிய பாதகங்கள் இல்லாமல் மேலே வந்திருக்கிறாங்கன்றது சூப்பரான ஒரு விஷயம். அடுத்த இடத்துல சிஎஸ்கே இருக்கிறாங்க. நேற்றைய ஆட்டத்தில் பெற்ற ஒரு தோல்வியுடைய விளைவாக நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நேற்று ஜிடிஏ அதிக ரன்ஸ் அடிக்கப்பட்டதும் அதை திரும்பி அடிக்காமல் போனதுன்னு சொல்லி சில சின்ன மைனர் மிஸ்டேக்ஸ் மற்றும் பவுலிங் மற்றும் ஃபீல்டிங்கில் ஏற்பட்ட சொதப்பல்கள், டாப் ஆர்டர் பேட்டிங் கொலாப்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களால் நேற்று ஆட்டத்தை ஜெயிக்க முடியாமல் போச்சு சிஎஸ்கேவால். இருந்தாலும் அவர்களுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பன்னிரெண்டு ஆட்டங்கள் விளையாடி இருக்கிற சிஎஸ்கே ஆறு ஆட்டங்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஆர்ஆர் மற்றும் ஆர்சிபி கூட அவங்க மோதணும். ரெண்டு ஆட்டங்களையும் ஜெயிச்சாங்கன்னு சொன்னால் ஈஸியாக பிளே ஆஃப் குள்ள போயிடலாம். ஒரு ஆட்டத்தை ஜெயிச்சாங்கன்னு சொன்னால் மற்ற அணியோடைய ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். நம்பர் ஃபைவ்ல இருக்கிறது டெல்லி கேபிட்டல்ஸ். டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் ரீசெண்ட் டைம்ஸில் மிரட்டலான ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பேட்டிங் பவுலிங்னு சொல்லி எல்லாமே பயங்கரமாக கிளிக் ஆயிருக்கு. ஓப்பனிங்கில் அற்புதமான ஸ்டார்ட்டுகள், மிடில் ஆர்டரில் தேவையான கான்ட்ரிபியூஷன்ஸ், பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் நியூ பால்லையும் சரி நடு ஓவர்ஸ்லையும் சரி அற்புதமான கான்ட்ரிபியூஷன்ஸ்னு சொல்லி டீமே வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பிளே ஆஃப் ஸ்பாட்டை நோக்கி நகர்றாங்கன்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஆறாவது இடத்துல எல்எஸ்ஜி. எல்எஸ்ஜி என்னதான் சிஎஸ்கே கிட்ட பேக் டு பேக்காக ரெண்டு வெற்றிகள், மும்பை கிட்ட ஒரு வெற்றின்னு சொல்லி பெற்றிருந்தாலுமே இப்போ இருக்கிற சூழலில் கடைசியாக இரண்டு மூணு ஆட்டங்களில் அவங்க தோல்வி அடைஞ்சதோடைய விளைவா அவங்க கொஞ்சம் ஷேக்கியான பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. அதுலேயும் எஸ்ஆர்ஹெச் கிட்ட லாஸ்டாக ஆடின ஆட்டத்தில் நூற்றி அறுபத்தி ஏழு ரன் அடிச்சு அதை வெறும் ஒன்பது ஓவர்களில் விட்டு கொடுத்துட்டு வந்ததுன்றது அவங்களோட நெட் ரன் ரேட் பெரிய அளவில் அடிவாங்க ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ கடைசியாக விளையாடக்கூடிய ரெண்டு ஆட்டங்கள்லையும் நெட் ரன் ரேட்டை உயர்த்துற அளவுக்கு பெரிய வெற்றிகளை பெற்று டாப் ஃபோர்க்குள்ள வரதுக்கு நிச்சயமாக எல்எஸ்ஜி முயற்சி செய்யும் நம்பலாம். நம்பர் செவனில் ஆர்சிபி. லேட்டாக ஆரம்பித்தாலும் லேட்டஸ்ட்டாக ரீசெண்டாக ஆடின எல்லா ஆட்டத்தையும் மிரட்டலான ஸ்டைலில் ஆடிட்டு இருக்காங்க ஆர்சிபி. கடைசியாக பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு பெரிய வெற்றியை பெற்றதோடைய விளைவாக அவங்களுடைய நெட் ரன் ரேட்டும் ப்ளஸில் வந்திருக்கு. ப்ளஸ் பிளே ஆஃப்ல உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே மற்ற அணிகளுடைய வெற்றிகள் தான் இவங்களுடைய பிளே ஆஃப் என்ட்ரியை உறுதிப்படுத்தும் அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழல் தான் ஆர்சிபிக்கு இருக்குது. எட்டாவது இடத்துல ஜிடி கிட்டத்தட்ட பிளே ஆஃப் வாய்ப்பு க பறிபோயிடுச்சோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சூழல்ல நேற்றைய ஆட்டத்தில் ஓப்பனர்கள் சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்ஷன் சிஎஸ்கே கிட்ட போட்ட ஆட்டம்ன்றது வேற லெவல்னு சொல்லலாம். சிஎஸ்கே கிட்ட முப்பத்தஞ்சு ரன்கள்ன்ற ஒரு டீசன்ட் மார்ஜின்ல வெற்றி பெற்றிருக்கிற சூழல்ல அவங்களுடைய பிளே ஆஃப் சான்சஸ் இன்னும் அலைவா இருக்குன்றது முக்கியமான ஒரு விஷயம். கடைசி ரெண்டு ஆட்டங்களை நல்லா மார்ஜின்ல ஜெயிச்சு மற்ற அணிகள் அவங்களுக்கு சாதகமா விளையாடினாங்கன்னு சொன்னா ஜிடியும் உள்ள வருவதற்கு வாய்ப்புகள் மிகுதி. ஒன்பதாம் பத்தாவது இடங்கள்ல எலிமினேட் ஆகி இருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் மற்றும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் ஐம்பத்தி ஓராவது ஆட்டத்துல தோத்ததுடைய விளைவா மும்பை இந்தியன்ஸ் தங்களுடைய பிளே ஆஃப் சான்ஸ்க்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கேவையும் ஒரு இக்கு போட்டு இழுத்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபிக்கு ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணி கொடுக்குற வேலையை கடைசியாக விளையாடின ஆட்டத்தில் தோத்ததோடைய விளைவாக செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் எலிமினேட்டட். இப்போ நாம பார்க்க போகிற சீரீஸில் டாப் ஃபைவ் மேட்ச் வின்னிங் ஜோடிகள் இந்த ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ஒன்பதாவது ஆட்டங்களில் பார்க்க போகிறோம். At number five Suryakumar Yadav and Tilak Varma ஜோடி one forty three not out. S R H நூற்றி எழுபத்தி நாலுன்ற ஒரு டார்கெட்டை மும்பைக்கு முன்னாடி வைக்க அதை சேஸ் பண்ண தொடங்கின மும்பை டீமுக்கு தொடக்கமே பயங்கர சறுக்கலாக இருந்தது. என்னதான் தொடக்க ஓவர்களில் வைடுகளையும் எக்ஸ்ட்ரா செய்யும் லெக் பை செய்யும்னு சொல்லி வாரி வாரி எஸ்ஆர்ஹெச் கொடுத்தாலும் இஷான் கிஷன் ஒன்பது, ரோஹித் சர்மா நாலு, நமன்தீர் டக்குன்னு சொல்லி டீமுடைய ஸ்கோர் முப்பத்தி ரெண்டு ரன்கள் எடுக்கிறதுக்குள்ள மூணு விக்கெட்டுகளை இழந்து தடுமாற ஆரம்பிச்சது எம்ஐ. அதை தொடர்ந்து தன்னுடைய பேட்டிங் கைவரிசையை காட்டுறதுக்காக ஸ்கையும் அவருக்கு பக்கபலமா நின்று ஆட்டத்தை நகர்த்துறதுக்காகவும் திலக் வர்மா உள்ள வந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டத்தை சிறப்பாக நகர்த்திட்டு போக கடைசியில பதினெட்டாவது ஓவர்ல மேற்கொண்டு எந்த ஒரு விக்கெட்டும் இழப்பு இல்லாம வெறும் மூணு விக்கெட்டுகளுடைய நூத்தி எழுபத்தி நாலுன்ற ஸ்கோரை எட்டி பிடிச்சாங்க. அற்புதமா விளையாடின சூரியகுமார் யாதவ் ஐம்பத்தோரு பந்துகள்ல தன்னுடைய ரெண்டாவது ஐபிஎல் சதத்தை கம்ப்ளீட் பண்ணாரு. மறுமுனையில அவருக்கு பக்கபலமா நின்று சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தின திலக் வர்மா முப்பது பந்துகள்ல முப்பத்தி ஏழு ரன்களை எடுத்து ஒரு அற்புதமான ஆங்கரா விளையாடி கொடுத்தாரு. என்னதான் இந்த ஜோடி ஒரு இக்கட்டான சூழல்ல இருந்து மும்பையை காப்பாற்றி இருந்தாலுமே இந்த ஆட்டம் மும்பையை பிளே ஆஃப்க்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இல்லாமலே போயிடுச்சு. காரணம், இதுக்கு முந்தின ஆட்டத்துல என்னதான் ஸ்கை ஆட்டம் போட்டாலும் அவருடைய ஆட்டத்தை தாண்டி கேகேஆர் கிட்ட மும்பை தோத்ததோடைய விளைவா மும்பை பிளே ஆஃப் சான்சஸை இழந்துட்டாங்க. அட் நம்பர் ஃபோர் ஆர்சிபி அணிக்காக விளையாடின கோலி மற்றும் பட்டிதார் ஜோடி. பஞ்சாப் கிங்ஸ் கிட்ட ஆட்டத்தை பேட்டிங்ல ரொம்ப சுமாராகவே ஸ்டார்ட் பண்ண ஆர்சிபி ஓப்பனர்களா ஓப்பனரான ஃபேப் டூப்ளஸையும் ஒன் டவுன்ல இறங்கின வில்ஜாக்ஸையும் குயிக்காவே இழந்துட அந்த சூழல்ல ஜோடி சேர்ந்தாங்க பட்டிதார் மற்றும் கோலி ஜோடி. ரெண்டு பேரும் ஆட்டத்தை ஒரு பக்கம் கோலி நிதானமா நகர்த்த, இன்னொரு பக்கம் பட்டிதார் பட்டி பார்த்து சொழட்டி சொழட்டி அடிக்கிற வேலையை ஆரம்பிச்சார். இருபத்தி மூணு பால்ல ஐம்பத்தாறு ரன்களை வெளுத்து கட்டின பட்டிதார் டீம் உடைய ஸ்கோர் பெருசா ஏறுறதுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு அவுட் ஆனார். அதுக்கு பின்னாடி வந்த வீரர்கள் கொண்டு குட்டி ரன்களை சேர்க்க இன்னொரு பக்கம் நிலச்சு நின்று விளையாடின கோலி ஐம்பத்தி சாரி தொண்ணூத்தி இரண்டு ரன்களை வெறும் நாற்பத்தி ஏழு பந்துகளில் வெளுத்து கட்டிட்டு தன்னுடைய பங்குக்கு ஏழு பவுண்டரிகள் ஆறு சிக்ஸர்கள்னு சொல்லி வெளுத்து கட்டுற ஒரு சிறப்பான வேலையை செஞ்சார். இந்த கோலி பட்டிதார் ஜோடியோடைய விளைவா டீமோடைய ஸ்கோர் ஏழு விக்கெட்டுக்கு இருநூத்தி நாற்பத்தொன்னுன்ற ஒரு நிலையை ஆர்சிபி எட்டி கொடுக்க உதவுச்சு. அதுக்கு பின்னாடி பவுலிங் போட்ட ஆர்சிபி பஞ்சாபை வெறும் நூத்தி எண்பத்தொரு ரன்களுக்கு சுருட்டி போட்டாங்க. At number three Abhishek Porel மற்றும் மெகர்கோடைய அற்புதமான ஓப்பனிங் அரை சதங்கள். ஆர்ஆர் மாதிரி ஒரு டாப் ஸ்பாட்ல இருக்கிற அணிக்கு எதிராக விளையாடுறது, அதுவும் ட்ரெண்ட் போல்ட்டு மாதிரியான ஃபாஸ்ட் பவுலர்ஸ், சஹால் மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஸ்பின்னர்ஸ், கூடவே அஸ்வின் வேற, இப்படி இருக்கிற ஒரு பவுலிங் அட்டாக் கிட்ட ஓப்பனிங் இறங்கி ரெண்டு ஓப்பனர்களும் ஹாஃப் செஞ்சுரி போடுறதுன்றது வேற லெவலான ஒரு விஷயம். என்னதான் முதல் அஞ்சு ஓவர்களுக்குள்ளேயே மெகருக்கு வயிற்றுல அடி வாங்கி சில விஷயங்களை செஞ்சாலுமே அதுக்கு பிறகு அவர் காட்டின அதிரடி வேற லெவல்ல இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு கூடவே பேட்டிங்ல இறங்கியிருந்த அபிஷேக் போரலும் சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண, ஒரு பக்கம் பத்தொன்பது பால்ல ஐம்பது ரன்கள் போட்ட மெகர்க்கும் இன்னொரு பக்கம் முப்பத்தி அஞ்சு பால்ல அறுபத்தஞ்சு ரன்களை வெளுத்து கட்டின பொரலோன்னு சொல்லி ஓப்பனிங்க்கு வேற லெவல் ஸ்டார்ட்டை கொடுக்க, பின்னாடி அதை கேபிட்டலைஸ் பண்ண ஸ்டப்ஸ் இருபது பால்ல நாற்பத்தோரு ரன்களை வெளுத்து கட்ட, பின்னாடி வந்த வீரர்கள்லாம் கொண்டு கூட்டி ரன்களை சேர்க்க ஒரு பெரிய டார்கெட்டான இருநூத்தி இருபத்தி ரெண்டுன்றதை ஆர்ஆர் முன்னாடி வச்சாங்க. என்னதான் சாம்சனும் பராகும் முக்கி முக்கி அடிச்சாலும் கடைசியில அவங்களால எட்டு விக்கெட்டுக்கு இரநூத்தி ஒண்ணுன்ற ஸ்கோரை தான் எட்ட முடிஞ்சுச்சு. இப்படி ஒரு பெரிய ஸ்கோரை டேபிள் டாப்பர் டீம் முன்னாடி வச்சு அதை அற்புதமா டிஃபெண்ட் பண்ற வேலையை செய்யறதுக்கு அடித்தளமா அமைஞ்ச ஓப்பனர்கள் மெகர்க் மற்றும் அபிஷேக் பொரலுடைய இந்த பார்ட்னர்ஷிப் தான் மூன்றாவது இடத்தை பெற்றிருக்கு. அட் நம்பர் டூ சன்ரைசர்ஸோடைய மிரட்டலான நூத்தி அறுபத்தி எட்டு opening stand versus L S G. L S G மாதிரியான ஒரு பவுலிங் அட்டாக், யங்ஸ்டர்ஸ் உள்ள ப்ளஸ் நிறைய வெரைட்டி இருக்கக்கூடிய ஒரு பவுலிங் அட்டாக் எதிராக சன்ரைசர்ஸ் மாதிரி ஒரு தடாலடி சடலி சரவடி ஓப்பனிங் பேர் உள்ள அணி வெளுத்து கட்டியிருக்குன்றது பயங்கரமான ஒரு விஷயம் தான் சொல்லலாம். நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் அப்படின்ற இலக்கை டார்கெட்டாக வச்ச எல்எஸ்ஜி நிச்சயமா இப்படி ஒரு அசால்ட்டை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஓப்பனர்கள் டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுடைய பங்குக்கு அரை சதங்களை அடிச்சு கடைசியில் ஆட்டத்தை நோலாஸ்லேயே ஜெயிச்சு கொடுத்தாங்கன்றது சிறப்பான ஒரு விஷயம். டிராவிஸ் ஹெட் எண்பத்தி எட்டு ரன்களையும் அபிஷேக் சர்மா எழுபத்தி ஒன்பது ரன்களையும் வெளுத்து கட்ட ஓப்பனர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து நோலாஸ்ல அதுவும் இன்சைட் டென் ஓவர்ஸ்லேயே ஒரு நூற்றி அறுபது ப்ளஸ் ஸ்கோரை அசால்ட்டாக அடிச்சு ஜெயிச்சாங்க. அதோடைய விளைவாக தான் இவங்களுக்கு ரெண்டாவது ஸ்பாட் கொடுத்துருக்கோம். At number one Shubman Gill and Sai Sudharsan's double century stand versus C S K. போன முறை ஐபிஎல் ஃபைனலில் அற்புதமாக விளையாடின சாய் சுதர்ஷன் தொண்ணூற்றி ஆறு ரன்கள் அவுட் ஆனார். இந்த சூழலில் சுப்மன் கில் கூட சேர்ந்து ஜோடி சேர்ந்த சாய் சுதர்ஷன் ஓப்பனராக இறங்கி ரெண்டு பேரும் சேர்ந்து சிஎஸ்கேவோட பவுலர்களை பந்தாட ஃபீல்டர்கள் எல்லாரும் ஒருத்தர் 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 பார்த்துட்டு நிற்கன்னு சொல்லி பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் மழையாக பெய்ய வச்சாங்க. சுப்மன் கில் ஒன்பது பவுண்டரிகள் மற்றும் ஆறு சிக்ஸர்களோட நூற்றி நாலு ரன்னையும், இன்னொரு பக்கம் சாய் சுதர்சன் அஞ்சு பவுண்டரிகள் ஏழு சிக்ஸர்களோட நூற்றி மூணு ரன்களையும் சொல்லி ஓப்பனிங்க்கு வெளுத்துக்கட்ட பதினேழாவது ஓவரில் டீமுடைய ஸ்கோர் இரநூத்தி பத்துக்கு நோலாஸ்ன்ற நிலைக்கு உயர்ந்துச்சு. இப்படி மிரட்டலான ஒரு ஓப்பனிங் ஸ்டாண்டை கொடுத்து அங்கேயே சிஎஸ்கே உடைய ஹோப்ஸை எல்லாம் மு மொத்தமாக சரிச்சு போட்ட ஜிடியோடைய இந்த ஓப்பனிங் பேருக்கு நம்மளுடைய செலெக்ஷனில் முதலாவது இடம். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாரம் நடக்க போகிற அறுபதுலேருந்து எழுபது வரைக்குமான இருக்கிற பதினோரு லீக் ஆட்டங்களில் இன்னும் எந்த எந்த அணிகள் வேகமாக பிளே ஆஃப் வாய்ப்பை இழக்கும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? ஆர்சிபி இன்னும் அவங்க சான்சஸை அலைவாக வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு மற்ற அணிகள் உதவி செய்யும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? சிஎஸ்கே உடைய பிளே ஆஃப் வாய்ப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க, எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports eleven குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.